உங்களுக்கும் மாமாவுக்கும் இன்னைக்கு என் கையால தான் விருந்து.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
சும்மா இருங்க அத்தை. புதுசா கல்யாணம் முடிச்சு வந்திருக்கீங்க, தடபுடலா செஞ்சு அசத்தணும். என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க.
கங்கா, இங்க வா.
இருங்க, அத்தை கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, நீங்க சொல்லுங்க.
அவர் கூப்பிடுறார்ல, என்னன்னு போய் கேளுங்க.
நான் பேசிட்டு வந்துடுறேன், நீங்க என்ன வேணும்னு யோசிச்சு வைங்க.
என்னடி அத்தை சொத்துன்னு அவ கூட பேசிட்டு இருக்கா? அவ யாரு உனக்கு அத்தையா?
ஆமா, உங்க அப்பாவோட வைஃப் எனக்கு அத்தை தானே. உங்க அம்மாவை தான் வாய் நிறைய அத்தைன்னு கூப்பிடுற பாக்கியம் எனக்கு இல்லாம போச்சு. பாதியிலேயே போய் சேர்ந்துட்டாங்க. இவங்க உங்களுக்கு சித்தி முறைனா எனக்கு அத்தை தானே.
கங்கா, தேவையில்லாம கடுப்பேத்தாத. நானே அவங்கள எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னடானா அத்தை சொத்துன்னு உறவு கொண்டாடிட்டு இருக்க. அந்த ஆளு என்னடானா தேவையில்லாததெல்லாம் பண்ணிட்டு வந்து ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்காரு.